வணக்கம். இன்று நம் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் உமையாள் எனும் குயிலியை பற்றி சிறப்பாக நாடக வாழ்வை நடத்தி காட்ட வந்துள்ளனர். இதனை கண்டு மகிழ்வோம். காட்சி ஒண்ணு.
யார் அது? நீயா குயிலி? இந்த இரவில் இங்கே என்ன செய்கிறாய்?
அதுவா, நவராத்திரி வருகிறதல்லவா, அம்மனை வாழ்த்தி என்ன பாடல் பாடுவது என யோசிக்கிறேன்.
நீ பாடுவாயா குயிலி?
என்ன பாடி என்ன செய்ய, இதுதான் கடைசி நவராத்திரியாக இருக்குமோன்னு பயமா இருக்கு.
ஏன் அந்த பயம்?
பிறகு என்ன கர்னல், அந்த ராணி வேலு நாச்சியார் பெரிய படையோடு வருவாராமே.
வரட்டும் வரட்டும், படையோடு வரட்டும், படையோடவே போகட்டும். காளையர் கோயிலை நெருங்குவதற்கு முன்பே பாதி படையை காலியாகிவிடும்.
அது எப்படி?
மேற்கு திசையிலிருந்து ராணி வேலு நாச்சியார் வரட்டும். அவர் காளையர் கோவிலுக்கு போகும் கிழக்கு பக்கம் செல்ல வேண்டும். அது ஒரு சரியான காடு. தரையில் கன்னி வெடியும் மற்றும் துப்பாக்கி தாக்கி வீரர்களையும் நிறுத்தப்படும். கீழேயும் பார்க்க முடியாமல் மேலேயும் சமாளிக்க முடியாமல் தப்பித்த சிலர். மொத்தத்தில் ராணியின் பக்கம் ஒரு துளி கூட மிச்சம் இருக்காது. அவரிடம் இருக்கும் படையை விட எனக்கு பல மடங்கான படையை பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுக்கும்.
இது என்ன அநியாயம்?
பணம் கொடுப்பது அநியாயமா? உனக்கும் கொஞ்சம் வேணுமா?
இவ்வளவு செய்வதற்கும் பீரங்கிகளும் துப்பாக்கிகளும் தோட்டாக்களும் இருக்கா?
இருக்கே, என் பையில இருக்க எடுத்து காட்டுறேன்.
எங்கே இருக்கு?
பிறகு என்னம்மா, எல்லாம் பத்திரமா ஒளிச்சு வச்சிருக்கோம்.
யாராவது திருடிட்டா
எந்த கள்ளனாலையும் எடுக்க முடியாத இடத்துல பத்திரமா இருக்கு, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
அப்போ அது ராஜேஸ்வரி கோயிலா தான் இருக்கும்.
இதற்கு தான் நீ புத்திசாலி என்று சொல்கிறோம். சரியாகத்தான் சொல்கிறாய். நவராத்திரி அன்றைக்கு மட்டும்தான் ராஜேஸ்வரி கோயில் திறக்கப்படும். அதுவும் பொழுது போன பிறகு இரவில் மட்டும்தான் கோயிலின் முன் வாசலும் பின் வாசலும் திறக்கப்படும். பெண்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படும். ஆண்கள் வரிசையிலும் இடது பக்கத்தில் ஆயுதங்கள் அடுக்கி வைக்கப்படும். குயிலி, உனக்கு தெரியுமா, மத்ராஸ் ஸ்டேஷனில் மொத்த ஆயுதமும் இங்கே கொண்டு வந்திருக்கும். ஐந்தாயிரம் படையும் நூத்தி ஐம்பது துப்பாக்கி தாக்கி வீரர்களும் நிறுத்தப்படும். ராணியை அழித்து விட்டால் மொத்த இந்தியாவும் பிரிட்டிஷ் காலடியில் வந்துவிடும். இது உலகம் உள்ள வரையிலும் இருக்கும். இது உலகம் உள்ள வரையிலும் இருக்கும். I'm the best, I'm the best Kuyili, I'm the best.
காட்சி இரண்டு. வேலு நாச்சியார் வரார் வரார் வரார்.
நாச்சியாரே, எவ்வளவு துல்லியமா ராஜேஸ்வரி கோயில தான் இருக்கும்னு கணிச்சீங்க. அப்போ நீங்க சொன்னபடி ஆங்கிலேயர்களை அழித்தால்தான் அவர்களை விரட்ட முடியும். நேருக்கு நேர் வாள் எடுத்து போரிட தெரியாத கோழைகள் பீரங்கிகளையும் துப்பாக்கிகளையும் காட்டி நம் நாட்டின் செல்வத்தை எல்லாம் கொள்ளையடிக்க வந்த கொள்ளையர்கள், வியாபார போர்வையில் வரி விதித்து வியாபாரம் செய்ய விரும்பாத முத்துவழுகநாதரை கொலை செய்த பாவிகள், நம்மிடமே பணம் பறித்து நம்மிடமே வீசி எறிந்து நம்மிடமே பிரிவுகளை ஊட்டும் நயாதாரர்கள் இன்னும் என்ன கொடும் திட்டங்கள் தீட்டுகின்றனர். ஓ சரிதான், அதிகாரம் கொண்ட இவர்களின் அங்கங்களை அழிக்க வேண்டும். சூழ்ச்சிக்காரரின் சூழ்ச்சியை சூழ்ச்சிக்கெல்லாம் சூழ்ச்சியாக கொண்டு தாக்க வேண்டும். வஞ்சகக்காரனின் வஞ்சகத்தை வஞ்சத்தாலேயே தீர்க்க வேண்டும். ஒரு பெண்ணின் உடை அணிந்து என்னும் சரித்திரத்தை உருவாக்க வேண்டும். ஆங்கிலேயர்கள் வைத்திருக்கும் ஆயுதங்களை அழிக்க வேண்டும். ஆம், ஆயுதங்களும் பயனின்றி கருகி வீணாக வேண்டும். எரிந்து கரியாகி பொசுங்க வேண்டும். ராஜேஸ்வரி, உன் கருணையே கருணை. ஆங்கிலேயர்களை அழிக்கும் அற்புதத்தை அறிந்து கொண்டு ஆங்கிலேயர்களை நானே அழிப்பேன். அவர்கள் வைத்திருக்கும் ஆயுதங்களை நானே பொசுக்குவேன். என் தெய்வமே, உன் புனிதமான கோயிலை அழித்த இந்த குயிலியின் மீது குற்றம் சொல்லாதே. ஆங்கிலேயர்களை நானே அழிப்பேன். புனிதமான கோயிலில் இந்த குயிலின் அங்கங்கள் வீசி எறியப்படும்.
காட்சி மூணு. நாச்சியாரே நாச்சியாரே, தகவல் தெரியுமா?
என்ன தகவல்?
குயிலி தன் உடம்பை திரியாக்கிக் கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கலங்களை அழித்து விட்டாள். தன் உயிரையும் மாய்த்துக் கொண்டாள்.
என்ன, குயிலி தன் உடலை திரியாக்கி ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை அழித்து விட்டாளா?
ம்.
என்ன ஒரு தியாகம்! நான் இன்று உமையாள் என்னும் குயிலின் சிறப்பை பற்றி பேச வந்துள்ளேன். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரின் மறைவிற்கு பிறகு சிவகங்கை நகரம் தனது பெயரை இழந்து உசிரை நகரம் என்ற பெயரோடு ஒளிவிழந்து இருந்தது. எட்டு வருட போராட்டத்திற்கு பிறகு வேலு நாச்சியாராகிய நான் ஒரு பெரும் படையை திரட்டி அதை மூன்று பிரிவுகளாக பிரித்தேன். ஒரு பிரிவிற்கு பெரிய மருதுவையும், இன்னொரு பிரிவிற்கு சின்ன மருதுவையும், மற்றொரு பிரிவிற்கு நானே தலைமையேற்றுக் கொண்டு போர் முரசு கொட்ட போவதாக அறிவித்தேன். அன்று நவராத்திரி, அடுத்த நாள் விஜயதசமி. கோட்டையில் உள்ள ராஜேஸ்வரி அம்மனை தரிசிக்க காலையில் பெண்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டிருந்தன. அச்சமயம் என்னுடன் பெண்கள் படை கோட்டைக்குள் நுழைந்து எதிரிகளை அழித்து விடலாம் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. என் நான் என் ஆடை ஆபரணங்களை கலைத்து சாதாரண பெண் போல் கோட்டைக்குள் நுழைந்தேன். விழா சமயம் என்பதால் ஆங்கிலேயர்களின் ஆயுதங்கள் அனைத்தையும் கோட்டையின் நிலாமுற்றத்தில் வழிபாடுக்காக குவித்து வைக்கப்பட்டிருந்தன. இதனை கண்களால் அளந்தவாறே பணிப்பெண் குயிலியும் நானும் உள்ளே நுழைந்தோம். வழிபாடு முடிந்து பொதுமக்கள் வெளியேறிய சமயம் நான் வீரவேல் வெற்றிவேல் என விண்ணதிர முழங்கினேன். பெண்கள் பூக்குடைக்குள் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை எடுத்தனர். வாளும் வேலும் வளரியும் மந்திர வித்தை போல தோன்றிய ஆங்கிலேயர் படையை அழித்தது. செய்வதறியாத ஆயுத கிடங்கை நோக்கி வந்த ஆங்கிலேயர் படைகளுக்கு முன்னர் ஒரு பெண் தன் உடல் முழுவதும் தீயை வைத்துக் கொண்டு வீரவேல் வெற்றிவேல் என முழங்கியவாறே ஆயுத கிடங்கில் குதித்தாள். அந்த பெண் தான் குயிலி. போர் தொடங்கிய போது குயிலியின் எண்ணம் முழுவதும் ஆயுத கிடங்கின் மேல் நின்றது. இது நமது விடுதலைக்கான இறுதி போர். நாம் இதில் தோல்வி அடைந்தால் இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் வெற்றி பெற முடியாது. வெற்றிக்கு வழிகாட்ட ஒளியூட்ட போகிறேன், என்னை தடுக்காதீர்கள் என்று கூறியபடியே தன் உடலை நெய்யால் குளிப்பாட்டி தீப்பந்தத்தோடு ஓடி ஆயுத கிடங்கில் குதித்து வெற்றியை தர தன் உடலை பலியிட்டுக் கொண்டான். தாய் நாட்டின் விடுதலைக்காக தன்னுட தன் உடலையே வெடிபொருளாக்கிய குயிலின் வீரம் என்றும் மறக்க முடியாது. மீ- மீண்டும் சந்திப்போம். தமிழக விடுதலை போராட்ட வீரர்களை பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.